ஓம் நமோ நாராயணாய. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்டோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு. பேரன்புக்குரிய தமிழ் நெஞ்சங்களே, அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய 4000 திவ்ய பிரபந்த தொடரில் திருமழிசை ஆழ்வாருடைய திருச்சந்த விருத்தத்தில் தொடர்ச்சியாக ஓர் 5 பாடல்களைக் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்யலாம் என்று கருதுகின்றேன். திருச்சந்த விருத்தத்தில் 17வது பாடல். ஏக மூர்த்தி மூன்று மூர்த்தி நாலு மூர்த்தி நன்மை சேர் போக மூர்த்தி புண்ணியத்தின் மூர்த்தி எண்ணில் மூர்த்தியாய் நாகமூர்த்தி சயனமாய் நலங்கடல் கிடந்து மேல் ஆகமூர்த்தி ஆயவண்ணம் என்கொல் ஆதி தேவனே என்ற இந்த 17வது பாடலிலே இறைவனை மிக அற்புதமாக வர்ணித்திருக்கிறார் திருமழிசை ஆழ்வார். ஆதி தேவனே என்றால் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக மூல முதல்வனாக இருக்கின்ற பெருமானே, நீ எப்படி இருக்கிறாய் என்று சொன்னால் ஏக மூர்த்தியாக திகழ்பவன். அதாவது பரமபதம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நீ பரவாசுதேவ மூர்த்தியாக நீ ஒப்பற்றவனாக விளங்குகிறாய். ஆக பரத்துவ நிலையிலே நீ எப்படி விளங்குகிறாய் என்றால் ஒரே மூர்த்தியாக, ஏக மூர்த்தி, ஏகம் என்றால் ஒன்று, ஆக ஒரே மூர்த்தியாக நீ விளங்குகின்றாய். ஆக பரமபத நிலையிலே பரவாசுதேவ மூர்த்தியாக இருக்கின்றாய். அடுத்து மூன்று மூர்த்தி என்று சொல்லுகிறார். மூன்று மூர்த்தி என்று சொன்னால் அந்த பரவாசுதேவனுக்கு அடுத்த நிலையிலே வியூகம் என்று சொல்லக்கூடிய நிலை. அந்த வியூகம் என்று சொல்லக்கூடிய நிலை என்பது திருப்பாற்கடலிலே இருக்கின்ற ஒரு தன்மை. அந்த வியூகத்திலே நீ எப்படி இருக்கிறாய் என்றால் மூன்று மூர்த்திகளாக விளங்குகிறாய். எப்படி என்றால் சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்று சொல்லக்கூடிய மூன்று மூர்த்திகளாக நீ இருக்கின்றாய். அதாவது இந்த ஒரே பரம்பொருள் பரவாசுதேவனாக இருக்கும் பொழுது ஒருவனாக இருக்கிறான். அதே வியூகத்திலே அவன் மூன்று நிலைகளிலே இருக்கிறான். சங்கர்ஷன் என்ற நிலையிலே ஞானம், பலம் என்ற இரண்டு குணங்களையும், பிரத்யும்னன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே ஐஸ்வர்யம் வீரியம் என்ற இரு குணங்களும், அனிருத்தன் என்ற நிலையிலே சக்தி ஒளி என்ற இரு குணங்களும் கூடியிருக்கின்ற நிலையிலே நீ இருக்கின்றாய். ஆக ஏக மூர்த்தியான நீதான் மும்மூர்த்தியாக மூன்று மூர்த்தியாக சங்கர்ஷணன், பிரத்யும்னன், அனிருத்தன் என்ற நிலையில் இருக்கின்றாய். அடுத்து நீயே எப்படி இருக்கின்றாய்? நாலு மூர்த்தி என்று சொல்லுகிறாய். ஆக நாலு மூர்த்தி என்று சொல்லும் பொழுது நீ எப்படி காட்சியளிக்கிறாய் என்று சொன்னால், அதாவது பிரதானம், புருஷன், அவ்யக்தம், காலம் என்ற இவற்றை உடலாக கொண்ட நான்கு மூர்த்தியாக நீ திகழ்கின்றாய் என்று சொல்லுகிறார். பிரதானம் என்றால் முதன்மை என்று பொருள். ஆக அனைத்துக்கும் முதன்மையானவனாகவும், புருஷன் என்று சொன்னால் ஆன்மாக்களெல்லாம் பெண்ணாக இருக்க நீ ஒருவனே புருஷோத்தமனாக திகழ்கின்றாய். அடுத்து அவ்யக்தம் என்று சொல்லும் பொழுது அதாவது மிக சிறந்த நிலையிலே நீ திகழ்கின்றாய். அடுத்து காலம், காலம் என்ற ஒரு தன்மையாக நீ இருக்கின்றாய். ஆக பரவாசுதேவனாக ஒருவனாக வியூகத்திலே மூன்று நிலையிலும், அதற்கடுத்து நான்காவது நிலையிலே நான்கு நிலைகளாக பிரதானம், புருஷன், அவ்யக்தம், காலம் என்ற இவற்றை உடலாக கொண்ட நான்கு மூர்த்தியாக இருக்கின்றாய். அடுத்து நன்மை சேர் போகமூர்த்தி. இப்படி மூன்று தன்மையிலே விளங்கி இருந்தாலும் நீ இன்பமே வடிவமாக, ஏனென்றால் உனக்கு கருணை மிகுதியாக இருக்கிறது. அப்படி கருணை மிகுதியாகி நன்மையுடன் கூடிய இன்பமே வடிவமாக இருக்கின்றாய். ஆக போகமூர்த்தி, புண்ணியத்தின் மூர்த்தி, எண்ணில் மூர்த்தியாய். ஆக புண்ணியத்தின் பலமாக இருக்கின்ற நீ அளவற்ற விபவ அவதார மூர்த்திகளாய் இருக்கின்றாய். ஆக அவதாரங்கள் என்பவை எண்ணற்றவை. அவற்றுளே நாம் அடிக்கடி சொல்வன தசாவதாரங்களை மட்டும் நாம் சொல்லுகிறோம். ஆக தசாவதாரம் மட்டுமல்லாமல் எத்தனையோ அவதாரங்களை எடுத்திருப்பவன் அந்த பெருமான். ஆகையினாலே ஆக எண்ணில் மூர்த்தியாய் நாகமூர்த்தி சயனமாய் ஆதிசேடன் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமானை அங்கே படுக்கையாக கொண்டு நலங்கடல் கிடந்து என்று சொன்னால் திருப்பாற்கடலிலே கிடந்து நீ காட்சியளிக்கின்றாய். அப்படி திருப்பாற்கடலிலே கிடந்து காட்சியளித்து அந்த திருப்பாற்கடலிலே இருக்கின்ற அந்த மூர்த்தி தான் அங்கே வியூகமூர்த்தியாக இருக்கின்ற அந்த தன்மை. ஆக அதாவது அங்கே முதல்ல பரத்துவம், இரண்டாவது வியூகம். ஆக அங்கே ஆதிசேடன் என்ற பாம்பின் மேலே நீ சயனம் கொள்கின்றாய். அடுத்து மேல் ஆகமூர்த்தி ஆயவண்ணம் என்கொல் என்று சொல்லுகிறாய். ஆக ஆதிசேடனை படுக்கையாக கொண்டு திருப்பாற்கடலிலே இருக்கின்ற நீ பல்வேறு அவதாரங்களை செய்கிறாய். அது விபவம் என்று சொல்லப்படும். அவற்றுள் சிறப்பாக சொல்லப்படுவன 10 என்று நாம் சொன்னோம். அதற்கடுத்து ஐந்தாவது நிலையிலும் நீ இருக்கின்றாய். எப்படி என்றால் ஆய வண்ணம் என்கொல், நலங்கடல் மேல் கிடந்து மேல் ஆகமூர்த்தி ஆய வண்ணம் என்று சொன்னால் அதற்கடுத்து ஐந்தாவது நிலையிலே நீ அர்ச்சையாக இருக்கின்றாய். எப்படி பொய்கை ஆழ்வார் சொல்வார் அல்லவா, தமர் உகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே என்ற திருவாக்கின்படி அன்பர்கள் எதை தனக்கு திருமேனியாக கொள்கிறார்களோ அதையே தனக்கு வடிவமாக விக்கிரகங்கள் என்ற உருவமாக இருக்கின்ற அர்ச்சையாகவும் நீ திகழ்கின்றாய். ஆக பரத்துவம், வியூகம், விபவம், அதற்கடுத்த அந்தர்யாமித்துவம், அர்ச்சை என்று சொல்லக்கூடிய ஐந்து நிலையிலே இருப்பவன் பரவாசுதேவனாகிய அந்த ஒருவனே என்பதை இங்கே சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த பாடலை, அந்த பாசுரத்தை படிக்கின்றேன். ஏகமூர்த்தி மூன்று மூர்த்தி நாலு மூர்த்தி நன்மை சேர் போகமூர்த்தி புண்ணியத்தின் மூர்த்தி எண்ணில் மூர்த்தியாய் நாகமூர்த்தி சயனமாய் நலங்கடல் கிடந்து மேல் ஆகமூர்த்தி ஆய வண்ணம் என்கொலாதி தேவனே. அடுத்து 19வது பாசுரம். புள்ளதாகி வேதம் நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய்ப்பு இழந்து புல் கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தி ஆதலால் அதென்கொல் மின்கொல் நேமியாய் புள்ளின்மை பகை கடல் கிடத்தல் காதலித்ததே என்று சொல்லுகிறார். ஆக இங்கே புல் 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 என்று சொல்லி ஒரே சொல்லை பல முறை வைத்து வெவ்வேறு பொருள் தருமாறு அங்கே அமைத்திருக்கிறார். ஆகையினாலே இதற்குள்ளே ஒரு அருமையான சொற்பின் வருநிலையை அமைத்திருக்கிறார் ஆழ்வார். அதை நாம் மிக அழகாக ரசித்து நாம் படிப்போம். புல் அதாகி வேதம் நான்கும் ஓதினாய். ஆக திருமாலுடைய உந்திக்கமலத்திலே பிறந்தவன் தான் பிரம்மன். அந்த பிரம்மன் அன்ன வடிவமாக இருந்தவன். அந்த அன்ன வடிவமாக இருந்து நான்கு வேதங்களை பிரம்மன் அங்கே ஓதினாய். அந்த பிரம்மன் யார்? அந்த பிரம்மனை படைத்தவன் யார் என்றால் எல்லாம் வல்ல எம்பெருமானாகிய நாராயணனே. ஆக நாராயணனே படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் பொழுது அவன் அங்கே பிரம்மனாக திகழ்கின்றான். அந்த பிரம்மன் அன்ன வடிவமாக இருக்கிறான். அந்த அன்ன வடிவமாக இருந்து நான்கு வேதங்களையும் படைத்தவன் நீதான். அதன்றியும் புள்ளின் வாய் பிளந்து கிருஷ்ணாவதாரத்திலே பகாசுரன் என்று சொல்லக்கூடிய கொக்கினுடைய வாயை பிளந்து நின்றவன் நீதான். அடுத்து வாய் பிளந்து புல் கொடி பிடித்த பின்னரும், எங்கே புல் என்பது கருடன், கருடக்கொடியை நீ பிடித்திருக்கிறாய். முதலில் சொல்ல புல் என்பது அன்னப்பறவை, இரண்டாவது சொன்ன புல் என்பது பகாசுரன், மூன்றாவது சொன்ன புல் என்பது கருடன். ஆக கருடனை கொடியாக பிடித்த பின்னரும் புல்லை ஊர்தி அந்த கருடனையே நீ வாகனமாக கொண்டிருக்கிறாய். ஆதலால் அதான் அது என்கொல் மின்கொள் நேமியாய், மின்னல் போன்ற அந்த நேமி என்றால் சக்கராயுதத்தை உடையவனே. புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே. இந்த கருடனுக்கு பகையாக இருப்பது எது? பாம்பு. அந்த பாம்பு எது? இங்க ஆதிசேடன். ஆக கருடனுக்கு பகையாக இருக்கின்ற பாம்பாகிய ஆதிசேடன் மேலே நீ எப்படி பள்ளி கொண்டிருக்கிறாய், அதை நீ எப்படி விரும்பினாய் என்று சொல்லி கேள்வி கேட்பது போல புல் புல் என்று சொல்லி இந்த பாசுரத்தை அழகுபட படைத்திருக்கின்றார் திருமழிசை ஆழ்வார். மீண்டும் அந்த பாசுரத்தை படிப்போம். புள்ளதாகி வேதம் நான்கும் ஓதினாய் அதன்றியும் புள்ளின் வாய் பிளந்து புல் கொடி பிடித்த பின்னரும் புள்ளை ஊர்தி ஆதலால் அதன்கொள் மின்கொள் நேமியாய் புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்த புள்ளின் மெய்ப்பகை கடல் கிடத்தல் காதலித்ததே என்று சொல்லி இந்த பாசுரத்தை முடிக்கின்றார். அடுத்து 20வது பாசுரத்தை காண்போம். கூசமொன்றும் இன்றி மாசுணம் படுத்து வேலை நீர் பேச நின்ற தேவர் வந்து பாடமும் கிடந்ததும் பாசம் நின்ற நீரில் வாழும் ஆமையான கெசவா ஏச அன்று நீ கிடந்தவாறு கூறு தேரவே என்கிறார். கூசமொன்றும் இன்றி என்று சொல்லுகிறார். அதாவது அனாதி காலம் தொட்டு நீ கடல் நீரிலே சிறிதும் கூசமில்லாமல் இருக்கின்றாய். கூசமொன்றுமின்றி எங்கே மாசுணம் என்றால் பாம்பு, ஆதிசேடன். ஆக அனாதி காலம் தொட்டு நீ கடல் நீரிலே, அங்கே திருப்பாற்கடல் நீரிலே அந்த ஆதிசேடனை படுக்கையாக விரித்து நீ என்ன செய்கின்றாய்? பேச நின்ற தேவர் வந்து பாட முன் கிடந்ததும். ஆக ஆதிசேடனை படுக்கையாக விரித்து இந்த தோத்திரம் செய்வதற்கென்றே அமைந்த பிரம்மன் முதலிய தேவர்கள் வந்து பாடும்படி அங்கே கண் வளர்கின்றாய்.
ஆக பேச நின்ற தேவர் என்றால் உன்னை வாழ்த்த வருகின்ற தேவர்கள், பிரமன் முதலிய தேவர்கள் வந்து பாட முன் கிடந்ததும். ஆக திருப்பாற்கடலிலே அங்கே ஆதிசேடன் என்று சொல்லக்கூடிய பாம்பு அணை மேலே அருதியில் கொண்டதும், பாசம் நின்ற நீரில், பாசம் என்றால் பாசன் என்றால் வருணன் என்று பொருள். ஆக வருணன் இருக்கின்ற நீராகிய கடல் நீர், அந்த கடல் நீரிலே வாழும் ஆமையான கேசவா. ஆக தேவர்களுக்கு அமிர்தம் கிடைப்பதற்காக மந்தரமலையை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி நிலைநிறுத்துகின்ற ஆமையாக இருந்த அந்த மந்தரமலையை தாங்கியவன் நீதானே. அப்படிப்பட்ட ஆமையான கேசவா. ஆக ஆமை என்று சொல்லக்கூடிய அவதாரம் எடுத்து மந்தரமலையை தாங்கி தேவர்கள் அமிர்தம் கிடைப்பதற்கு உதவி செய்த கேசவா, ஏச அன்று நீ கிடந்தவாறு கூறு தேரவே என்று சொல்லுகிறார். அதாவது அறிவற்றவர்கள் ஏசும்படியாக கடலடியில் கிடந்ததையும் அடிய நன்கு அறியும்படி எனக்கு நீ அருளி செய்ய வேண்டும். ஆக ஒரு சாதாரண ஆமையாக வடிவம் எடுத்தவன் என்று சொல்லி பலரும் ஏசுகின்றார்களாம். அப்படி ஏசுகின்ற என்ற அந்த நிலை என்ன என்று சொன்னால் அது சௌலப்பியம் என்று சொல்லக்கூடிய எளிவந்த தன்மை. ஆக பிறர்க்கு உதவுவதற்காக அவர் இங்கே சௌலப்பிய நிலையிலே அவர் ஆமையாகி வந்திருக்கிறார் என்பது அவருக்கு பெருமைதான். ஆனாலும் மற்றவர்கள் ஏச இருந்தாலும், அதாவது ஏசுவதற்காக நீ இருந்தாலும் கூட, ஆக உன்னுடைய சௌலப்பியம் என்றைக்கும் புகழப்பட வேண்டிய ஒன்று என்று சொல்லுகிறார். ஆக மீண்டும் அந்த பாசுரத்தை படிக்கிறேன். கூசமொன்றும் இன்றி மாசு நம்படுத்து வேலை நீர் பேச நின்ற தேவர் வந்து பாடமுன் கிடந்ததும் பாசம் நின்ற நீரில் வாழும் ஆமையான கேசவா ஏச அன்று நீ கிடந்தவாறு கூறு தேரவே என்று சொல்லி, தேரவே என்றால் தெளியவே என்று பொருள். இந்த பாசுரத்திலே அவ்வாறு அருளி இருக்கிறார். அடுத்து 22வது பாசுரத்தை காண்போம். அடுத்து 22வது பாசுரம். பண்டும் இன்றும் மேலுமாய் ஒரு பாலனாகி ஞாலம் ஏழும் உண்டு மண்டி ஆலிலை துயின்ற ஆதி தேவனே வண்டு கிண்டு தந்துழாய் அலங்கலை கலந்த சீர் புண்டரீக பாவை சேரும் மார்ப பூமி நாதனே என்று சொல்லி இந்த பாசுரத்தை அருளியிருக்கிறார். ஆக முக்காலங்களிலும் இந்த பூமியை காப்பவன் எல்லாம் வல்ல எம்பெருமானாகிய அந்த நாராயண மூர்த்திதான். ஆக பண்டும் இன்றும் மேலுமாய் என்றால் படைப்புக்கு முற்காலம், படைக்கின்ற காலம், பிரளய காலம் ஆகிய மூன்று காலங்களிலும் இந்த பூமியை பாதுகாப்பவன். எப்படி பாதுகாக்கின்றான் என்றால், ஓர் பாலனாகி ஞாலம் ஏழும் உண்டு மண்டி ஆலிலை துயின்ற ஆதிதேவனே என்று சொல்லுகிறார். ஆக பிரளய காலத்திலே நீ எல்லா விதமான 7 உலகங்களையும் உன்னுடைய திருவயிற்றுக்குள்ளே அடக்கி வைத்து அந்த வெள்ள நீரிலே நீ ஆல இலையிலே ஒரு குழந்தை வடிவமாகி அங்கே நீ இருக்கின்றாய், அதாவது அரிதுயில் கொள்கின்றாய். அப்படிப்பட்ட ஆதி மூலம் நீதான் என்று சொல்லுகிறார். ஆக உலகங்களெல்லாம் பிரளய வெள்ளம் சூழ்ந்து கொள்ளாதபடி விரும்பி அமுது செய்து ஒப்பற்ற சிறு குழந்தையாய் ஆள் இலையிலே கண் வளர்ந்தருளிய காரணபூதனே என்பதுதான் ஆதி தேவனே என்பது. அடுத்து அப்பெருமான் அணிந்திருப்பது எதுவாம்? வண்டு கிண்டு தன் துழாய் அலங்கலாய், வண்டுகள் மொய்க்கின்ற குளிர்ச்சியான துளப மாலை என்று சொல்லக்கூடிய துளசி மாலையை அணிந்திருக்கின்ற பெருமானே, நீ யாரை நெஞ்சுக்குள்ளே வைத்திருக்கிறாய், உள்ளத்துக்குள் வைத்திருக்கிறாய் என்றால் கலந்த சீர் புண்டரீக பாவேசேரு மார்ப, அதாவது தாமரை மலரிலே தோன்றியவளாகிய லக்குமியை உன் மார்பிலே வைத்திருக்கின்றாய். பூமிநாதனே, பூமிக்கும் நீதான் தலைவனாக விளங்குகிறாய், அப்படிப்பட்ட பெருமானே என்று சொல்லுகிறார். மீண்டும் அந்த பாசுரத்தை படிப்போம். பண்டு மின்றும் மேலுமாய் ஒரு பாலனாகி நாலு மேலும் உண்டு மண்டி ஆலிலை துயின்ற ஆதி தேவனே, வண்டு கிண்டு தந்துழாய் அலங்கலாய் கலந்த சீர் புண்டரீக பாவை சேரும் மார்ப பூமி நாதனே. அடுத்து ஒரு அற்புதமான பாசுரம், 24வது பாசுரம், அதையும் கண்டு இந்த பதிவை நாம் நிறைவு செய்வோம். அந்த 24வது பாசுரம் என்ன என்றால், கங்கை நீர் பயந்த பாத பங்கயத்தம் அண்ணலே அங்கையாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் சிங்கமாய தேவ தேவ தேனுலாவு மென்மலர் மங்கை மன்னி வாழும் மார்ப ஆழிமேனி மாயனே என்று சொல்லுகிறார். அதாவது இந்த கங்கையை உன்னுடைய திருப்பாதத்திலே இருந்துதான் உண்டாக்கியவன் நீ. ஆக கங்கை நீர் பயந்த பாத பங்கயத்து எம் அண்ணலே, ஆக கங்கையாகிய அந்த தீர்த்தத்தை உண்டாக்கிய தாமரை போன்ற இனிய திருவடிகளை உடைய தலைவனே எம் அண்ணலே, அங்கை ஆழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய். உம்முடைய அழகிய திருக்கைகளிலே 5 விதமான பஞ்ச ஆயுதங்களை நீ ஏந்தி இருக்கிறாய். என்ன ஆயுதங்களை ஏந்தி இருக்கிறாய் என்றால், திரு ஆழி, திருச்சங்கு, கௌமோதகி என்று சொல்லக்கூடிய அந்த கதை, சார்ங்கம் என்று சொல்லக்கூடிய வில், நந்தகம் என்று சொல்லக்கூடிய வாள் ஆகிய 5 ஆயுதங்களையும் நீ தாங்கியவன். இதைத்தான் வில்லிபுத்தூரார் சொல்லும் பொழுது, அங்கையில் நேமி சங்குவாள் தண்டோடு அடல் சராசனம் தரித்தருள்வோன், கங்கையின் நரலும் காளியன் முடியும் காளிந்தி கரையுமே கமழும் பங்கைய மலர்கள் இரவு நன் பகலும் பணிந்து பாடுதும் அவன் புகழே என்று அங்கே அருளியிருப்பார். ஆக அந்த செய்தி இங்கே ஆழ்வாரிடமிருந்து எடுத்துக்கொண்ட செய்தி. ஆக அங்கை ஆழி சங்கு தண்டு வில் வாழ் ஏந்தினாய் சிங்கமாய தேவதேவ நரசிங்கமாகிய தேவதேவனே தேனுலாவு மென்மலர் மங்கை மன்னி வாழும் மார்ப. ஆக தேன் சுட்டுகின்ற தாமரை மலரிலிருந்து பிறந்தவளாகிய அந்த லக்குமியை மார்பிலே கொண்டிருப்பவனே, ஆழி மேனி மாயனே, கடல் போன்ற கரிய நிறமுடைய பெருமானே, ஆக மாயத்தன்மை உடையவனே என்று சொல்லி இந்த பாசுரத்திலே அருளியிருக்கிறார். மீண்டும் அந்த பாசுரத்தை மட்டும் படிப்போம். கங்கை நீர் பயந்த பாத பங்கயத்த மன்னலே அங்கையாழி சங்கு தண்டு வில்லும் வாளும் ஏந்தினாய் சிங்கமாய தேவ தேவ தேனுலாவு மென்மலர் மங்கை மன்னி வாழும் மார்ப ஆணி ஆழிமேனி மாயனே. நன்றி, வணக்கம்.